நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள தோழமைகள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். அண்ணன் சொன்ன மாதிரி 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே நான் முடிச்சிருவேன். இப்போ இந்த நிகழ்ச்சியில் பெரிய பெரிய ஆளுமைகள் எல்லாரும் வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க பேர் சொல்லி எனக்கு அழைக்கணும்னு ஆர்வம் தான். இந்த அழைப்பிதழில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும், அழைப்பிதழில் இல்லாவிட்டாலும் எங்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என் இனிய வணக்கம். முதல்ல நம்ம ஹைக்கூ அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது அமுத பாரதி அவங்க எழுதிய இந்த காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல். இந்த ஹைக்கூவை தெரியாமல் யாருமே இருக்க முடியாது. கம்பம் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம மனசுக்கு வரக்கூடிய ஹைக்கூ கவிஞர் யார் அப்படின்னா கம்பம் மாயவன் அவருங்க. அவங்க எழுதிய ஒரு ஹைக்கூ கவிதை, பாசை பழகியதும் பேசியது கிளி, பாசை பழகியதும் பேசியது கிளி கூண்டை திற. இந்த கவிதை மேடைகளில் பேசாத இடமே இல்லை. அவ்வளோ ஒரு சிறந்த கவிதை எழுதிய ஹைக்கூ கவிஞர் நம்ம மேடையில் நம்மளுடன் அமர்ந்திருக்காங்க. இதில் தோழர் புதியவன் வேறு அமர்ந்திருக்காங்க. அவங்க பார்க்குற எல்லாத்தையுமே ஹைக்கூவாக வடிக்கக்கூடிய திறன் பெற்றவங்க. இத்தனை பேருக்கு மத்தியில் நானும் அமர்ந்திருக்கிறதா ஒரு பெருமையாக நினைக்கிறேன். இந்த இடத்துல நம்ம தோழர் பாஸ்கர அவர்கள் எழுதிய தொட்டில் சேலையில் தூறல் இந்த நூலில் இடம்பெற்றிருக்க ஒரு சில கவிதைகள் மட்டும் உங்களுக்கு சுட்டி காட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் 100 நிலாக்கள். ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் 100 நிலாக்கள். நமக்கெல்லாம் என்னமோ ஏதோன்னு தோணும். உப்பள பாத்திகள். முதல் முதல்ல உப்பள பாத்திகள் நிலாக்களாக வடிவமைச்சது இவராக தான் இருக்கும். எனக்கு உண்மையில் இந்த கவிதையை படித்த உடனே ஆச்சரியமாக இருந்தது. அடுத்த ஒரு கவிதை என்ன அப்படின்னா, துரத்தும் குழந்தை. துரத்தும் குழந்தை திரும்பி பார்க்காமல் செல்லும். எது துரத்திட்டு போகுது, எது திரும்பி பார்க்காம செல்லுது அப்படின்னா பட்டாம்பூச்சி. பட்டாம்பூச்சி வேகமாக பறந்துக்கிட்டே போகுது, பின்னாடி ஒரு குழந்தை துரத்திக்கிட்டே போகுது. இதை ஒரு அழகான ஒரு கவிதையாக ஒரு 3 வரிகளில் எளிமையாக வடிவமைச்சிருக்காங்க. மற்றொரு கவிதை, பிளாட்பார குடிசைக்குள் அடுக்குமாடி வீடுகள். அது எப்படி பிளாட்பார குடிசைக்குள்ளே அடுக்குமாடி வீடுகள் வந்துச்சு அப்படின்னா, முகம் பார்க்கும் கண்ணாடி. பிளாட்பார குடிசையில் இருக்கக்கூடிய ஒரு குடிசையில் இருக்கக்கூடிய பிளாட்பார அந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் அடுக்குமாடி குடியிருப்போட பிம்பம் விழுது. இதை மிக அழகாக எழுதியிருக்காங்க. பொதுவாக ஹைக்கூ கவிதை அப்படின்றது தோழர் மாயவன் அவங்க சொன்ன மாதிரி கவிதைக்கு பொய் அழகுன்னு சொன்னாலும் ஹைக்கூ கவிதைக்கு பொய் அழகே இல்லை. பொய் எந்த பொய்யோ உவமையோ எதுவுமே இல்லாமல், கற்பனை எதுவுமே இல்லாமல் சொல்லக்கூடிய ஹைக்கூ கவிதைகள் இந்த நூல் முழுவதும் இடம்பெற்றிருக்கு. எனக்கு ஆச்சரியமான ஒன்று என்ன அப்படின்னா, எழுத்தாளர் வைகறை பாஸ்கரர் அவங்க வந்து ஒரு காவல்துறை அதிகாரி. இப்போ நான் வந்து ஒரு ஆசிரியர், மாணவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய ஒரு ஆள். என்னுடைய மனநிலை கூட மாணவர்களுக்கு ஏற்ற மாதிரி இதமாக பதமாக இருக்கலாம். ஒரு காவல்துறை அதிகாரிக்கு ஒரு ஹைக்கூ எழுதக்கூடிய மனநிலை எப்படி வந்துச்சு? உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. நான் அவங்ககிட்ட நேற்று பேசிகிட்டு இருக்கப்ப அவங்க சொன்னாங்க, இது முதல் நூல், இன்னும் 4 நூலுக்கான கவிதைகள் என்னிடம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே ஆச்சரியத்தோட உச்சம் அதுதான். என்ன அப்படின்னா, ஒரே டயத்தில் 4 நூலுக்குள்ள கவிதை அவங்க கையில் இருக்குது. அப்போ எவ்வளோ நேரத்தை அவங்க ஒதுக்கியிருப்பாங்க, இதுக்காக எவ்வளோ வாசிச்சிருப்பாங்க. நான் நேற்று தோழர் பேசிகிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, 40 ஆண்டு காலமாக இலக்கியத்தில் இருக்கேன் அப்படின்னு. உண்மையிலேயே ஆச்சரியமாக 40 ஆண்டுகள் கழித்து முதல் முதல்ல ஒரு பிரசவம், 40 ஆண்டுகள் கழித்து ஒரு பிரசவம் நடந்திருக்கு. அதுவும் சுகப்பிரசவமாக நடந்திருக்கு. இந்த வகையில் இந்த முதல் நூல் வந்து 1 10ஆகவும் 10 நூறாகவும் விரைவில் நடக்கணும் அப்படின்றத இறையருள் வேண்டுகிறேன். பொதுவாக சொல்லுவாங்க, ஈறு தெரிய சிரிக்கிறவங்களை எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு. இது வண்ணதாசனோட வரி. நேற்று சகோதரரோட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை வீட்டில் போய் பார்த்தேன், ஈறு தெரிய சிரிச்சிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இங்கே வந்த பிறகு தான் பார்க்குறேன், அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஈறு தெரிய சிரிக்கிறாங்க, ரொம்ப பிடிச்சிக்கிருச்சு. அவங்கள பிடிச்ச மாதிரி அவங்க நூலும் இவங்க எல்லாருக்கும் பிடிக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் அமர்கிறேன். நன்றி.